Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது IBC தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தையிட்டி புத்தர் சிலை விவகாரம் பொறுப்பற்ற விதத்தில் பதில் வழங்கியுள்ள ஆளும் கட்சியின் யாழ் நாடாளுமன்ற உறுப்பினர். இலங்கைக்கு பயணம் செய்யவுள்ள இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜனவரியில் இந்தியா செல்ல திட்டமிட்டுள்ள டில்வின். யாழில் ஊழல் மோசடிகளில் சிக்கியுள்ள அரசு அதிகாரிகள் பதவி பறிபோகும் எனவும் எச்சரிக்கை. கட்சியின் கொள்கைகளில் இருந்து திசை மாறிய தேசிய மக்கள் சக்தி விமல் வீரவன்ச பகிரங்க குற்றச்சாட்டு. ஈழத்து கவித்துவ கலைஞர் வாகீஸ்வரனுக்கு கௌரவிக்கும் விழா, அரசியல் தலைவர்கள் உள்ளிட்ட பலர் பங்கேற்பு.
தொடர்வது விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் தையிட்டி சட்டவிரோத திஸ்ஸ ரஜமக விகாரைக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என Sri Lanka அரசாங்கம் வாக்குறுதி வழங்கியுள்ள போதிலும் அங்கு புத்தர் சிலையை நிறுவுவதற்கான ஏற்பாடுகள் இடம்பெற்று வருகின்றன. அங்கு எதிர்வரும் 3ஆம் தேதி புத்தர் சிலையை நிறுவுவதற்கு பாதுகாப்பு அனுமதி கோரி Sri Lanka பாதுகாப்பு தரப்பினருக்கு மகா சங்கத்தினரால் எழுத்து மூலம் கடிதம் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான நிலையில் ஆளும் தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இளம்குமரன் புத்தர் சிலை வைப்பது தொடர்பாக தமக்கு எதுவும் தெரியாது என பொறுப்பற்ற வகையில் ஊடகங்களுக்கு பதில் வழங்கியுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் இளம்குமரன் கருத்திற்கு தையிட்டி சட்டவிரோத விகாரை அமைந்துள்ள காணியின் உரிமையாளர்கள் விசனம் வெளியிட்டு வருகின்றனர்.
புதிய புத்தர் சிலை வைக்கிற சம்பந்தமா உங்களுடைய கருத்து என்ன? அதை ஏற்கிறீங்களா?
எனக்கு இதை பற்றி ஒன்றுமே தெரியாது. அதில் நாங்கள் முடிவெடுத்து கொண்டிருக்கிறோம். அதில் காணிகளை விடுவிப்பதற்கான நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறோம்.
ஆனால் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா அவர்கள் சொல்லியிருக்கிறார், தான் மட்டும்தான் இந்த கண்டியை போய் சந்திச்சது.
அது நல்லது தானே. யார் செய்தாலும் குத்துன அரிசியானா சரி, குத்துற அரிசிக்குள்ள ஓடி வந்து மாவல்றதுக்கு ஒரு சிலர் செய்கிறார், மக்கள் உணர்வார்கள்.
இந்திய வெளிவிவகார அமைச்சர் சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் எதிர்வரும் 23ஆம் தேதி ஒருநாள் விஜயமாக கொழும்புக்கு செல்ல உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை அரசியல் தலைவர்களை சந்தித்து பேசும் அவர் கொழும்பில் இலங்கை தமிழரசு கட்சி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகிய தரப்பினரை ஒன்றாக சந்திக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
பேரிடரால் பெரிதும் பாதிக்கப்பட்ட இலங்கைக்கு உடனடி அயல் நாடு என்ற முறையில் பெருமளவில் விரைந்தும் தொடர்ந்தும் இந்தியா உதவி வரும் பின்னணியில் இந்திய வெளியுறவு அமைச்சர் ஒருநாள் விஜயமாக கொழும்பு வருகின்றார். ஏற்கனவே கடந்த ஏப்ரலில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி கொழும்பு வந்திருந்த நிலையில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் 4 தலைவர்களையும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் 2 தலைவர்களையும் சேர்த்து ஒன்றாக சந்தித்திருந்தார். அந்த சந்திப்பின் தொடர்ச்சி இப்போது இந்திய வெளிவிவகார அமைச்சரின் கொழும்பு விஜயத்தின் போதும் தொடர்ந்து இடம்பெறும் என தெரிகின்றது. பிரதமர் மோடியை சந்தித்த தமிழரசுக் கட்சி பிரமுகர்களான கட்சியின் தலைவர் சிவஞானம், பொதுச் செயலாளர் சுமந்திரன், நாடாளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் ஸ்ரீதரன், ராசமாணிக்கன், சாணக்கியன் ஆகியோர் செவ்வாயன்று இந்திய வெளிவிவகார அமைச்சரை சந்திப்பார் என்று தெரிவிக்கப்படுகின்றது. சங்க கூட்டணியின் சார்பில் இரண்டு தலைவர்கள் முன்னர் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடனான சந்திப்பில் பங்கு பற்றியிருந்தனர். இந்த முறையும் அவர்கள் சார்பில் இருவர் இந்த பேச்சுக்களில் பங்கு பெற்றுவர் என்றும் தெரிகின்றது. ஏற்கனவே இதே 23ஆம் தேதி இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவரும் சங்க கூட்டணியில் இடம்பெற்றுள்ள 5 கட்சிகளின் தலைவர்களுமாக சேர்ந்து இலங்கைக்கான இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜாவை சந்திப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. ஆயினும் இந்திய வெளிவிவகார அமைச்சரின் வருகையொட்டி அந்த சந்திப்பு பிற்போடப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. இந்த விஜயத்தின் போது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அல்லது தமிழ் மக்கள் பேரவை ஆகியவற்றின் பிரதிநிதிகள் இந்திய வெளிவிவகார அமைச்சரை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை என தெரிவிக்கப்படுகின்றது.
மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா எதிர்வரும் ஜனவரி மாதம் இந்தியாவுக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளதாக நம்பகத்தகுந்த வட்டாரங்கள் மூலம் அறிய முடிகின்றது.
மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா கடந்த நவம்பர் மாத இறுதியில் இந்தியாவுக்கு விஜயம் ஒன்றை மேற்கொள்வார் என தகவல்கள் வெளியாகியிருந்தன. அந்த விஜயத்தின் போது அதி உயர் மட்ட சந்திப்புகளில் டில்வின் பங்கேற்பார் எனவும் மாவட்ட சபைகள் முறைமை அல்லது மக்களால் தெரிவு செய்யப்படும் நிறைவேற்றதிகார ஆளுநர் முறையூடாக மாகாண சபை முறைமையை பதிலீடு செய்வதற்கான அரசாங்கத்தின் ஆலோசனை குறித்து கலந்துரையாடப்படும் எனவும் கூறப்பட்டது. இருப்பினும் சூறாவளியினால் ஏற்பட்ட பேரனர்த்தத்தை அடுத்து டில்வின் சில்வாவின் இந்திய விஜயம் தாமதமாகியிருந்தது. இந்த நிலையில் அந்த விஜயம் எதிர்வரும் ஜனவரி மாதம் இடம்பெறவிருப்பதாகவும் எதிர்வரும் செவ்வாய்க்கிழமையன்று இடம்பெறவுள்ள இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெயசங்கரின் இலங்கை விஜயத்தின் போது இது பற்றி ஆராயப்படும் எனவும் நம்பத்தகுந்த வட்டாரங்கள் மூலம் அறிய முடிகின்றது.
யாழ்ப்பாணத்தில் உள்ள அரசு அதிகாரிகள் சிலர் ஊழல் மோசடிகளில் ஈடுபட்டுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்துள்ளார். 2026ஆம் ஆண்டு இவர்களுக்காக தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் ஒரு சிலர் வேலையை இழக்க வேண்டிய நிலை ஏற்படும் எனவும் அவர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார்.
இன்றைக்கு ஒரு சில அரசு இயந்திரங்களுக்குள் ஊடுருவல் நடக்குது. பணத்திற்கு நேரம் அடிமையாக இருக்கிறார் அரசு உத்தியோகத்தர்கள். ஒரு சிலர் படிப்படியாக இதுகளை எல்லாம் இனங்கண்டு படிப்படியாக நிவர்த்தி செய்ய ஒரு நாள்ல இதை இனங்காண இயலாது. நான் திருடனா இருந்தா சுகம் வேலை செய்கிறது. நான் திருடனா இருப்பனா இருந்தா, நான் இப்ப சொல்றேன் உண்மையாவே நான் கண்ட அனுபவம், திருடனா இருந்தா எல்லாமே பக்கு பக்கண்டு வேலை நடக்கும். என்ன எனக்கான எனக்கு சொத்து சேர்க்கணுமா, வீடு சேர்க்கணுமா, எல்லாம் நடக்கும். திருடன் பக்கண்டு திருவான். ஏனெண்டா இந்த திருட்டு கூட்டங்களுக்கு எதிராக செயற்படுறதுக்கு கஷ்டம். ஏனெண்டா உண்மையால சொல்ல மாட்டாங்க. இங்க யாழ்ப்பாணத்தில் பல திருட்டு கூட்டங்கள் இருக்குது. அரசு அதிகாரி இருக்கணும், இனம் கண்டு கொண்டிருக்கிறோம். அவர்களுக்கு இனிமேலும் சொல்றேன், உறுதியும் இறுதியுமாக இவ்வாறு செயற்படாதீங்க. பலர் இனம் கண்டிருக்கிறோம், பலர்கிட்ட போய் விடுங்கன்னு கூறியிருக்கிறோம், நேரடியாக சொல்லியிருக்கிறோம். ஆதாரங்கள் திரட்டப்பட்டுள்ளது. எதிர்வருங்காலத்தில் படிப்படியாக ஒரு சிலருக்கு கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். இருந்து பாருங்க, வெகு விரைவில் சிலர் வேலையும் இல்லாமல் போயினோம் இங்கே இருக்கிறார்கள். ஏனெண்டா ஒரு 2-3 பேர் இல்லாமல் போனாதான் திருந்துவாங்க மற்ற அரசு அதிகாரிகள். கண்டிப்பாக அதுக்கான ஆதாரங்கள் திரட்டி கொண்டிருக்கிறோம். ஆதாரங்களை திரட்டி அதற்கான நடவடிக்கை அடுத்த ஆண்டு எடுக்கப்படும். பாரியதொரு திருப்பம் ஒன்று வரும் பாருங்களான்.
மக்களுக்கு உதவ முடியாத அரசு அதிகாரிகள் பதவியிலிருந்து விலக வேண்டும் என குறிப்பிட்டுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி தன்னால் உதவ முடியாவிட்டால் தானும் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து விலகுவதற்கு தயாராக உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி தெரிவித்துள்ளார். உத்தியோகபூர்வ முகநூல் பக்கத்திலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
நாடாளுமன்ற உறுப்பினராக தனக்குள்ள அதிகாரத்தையும் தாண்டி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவச் சொல்லி பல அரசு அதிகாரிகளை கெஞ்சி கேட்டதாகவும் தனது முகநூல் பதிவில் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் பலர் உதவியதாகவும் சிலர் உதவவே இல்லை எனவும் அதனை மன்னிக்க முடியாது எனவும் தெரிவித்துள்ளார். அப்படியானவர்கள் தங்கள் பதவியை உறுதிப்படுத்த பாடுபடுவார்களே தவிர மக்களுக்கு உதவ முன்வர மாட்டார்கள் எனவும் குறித்த பதிவில் சுட்டிக்காட்டியுள்ளார். உரிய விசாரணைகளை நடத்தி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தீர்வை தான் வழங்குவதாகவும் மக்களுக்கு உதவ முடியவில்லை என்றால் தானும் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து விலகுவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். உதவ 1000 வழிகள் உண்டு எனவும் அதிகாரமுள்ள யாரும் மக்களுக்கு நல்லது செய்ய பின்னிற்க கூடாது எனவும் அவர் குறித்த முகநூல் பதிவில் மேலும் குறிப்பிட்டார்.
ஈழத்து கவித்துவ கலைஞர் அருள்பரன் வாகீஸ்வரனை கௌரவிக்கும் விழா நேற்றைய தினம் இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் இணுவில் அறிவாலயத்தில் இணுவில் கலை சமூகத்தின் ஏற்பாட்டில் குறித்த கௌரவிப்பு விழா நடைபெற்றது.
யாழ்ப்பாணம் இணைப்பில் பரராஜசேகர பிள்ளையார் ஆலயத்திலிருந்து வாகீஸ்வரன் மற்றும் வாகீஸ்வரனின் பெற்றோர்கள் விருந்தினர்கள் அழைத்து வரப்பட்டனர். இதன்போது இணுவில் கந்தசுவாமி ஆலயத்திற்கு முன்னால் வைத்து வாகீஸ்வரனுக்கு வேல் வழங்கப்பட்டது. தொடர்ந்து இணுவில் அறிவாலயத்தில் குறித்த நிகழ்வுகள் இடம்பெற்றது. குறித்த கௌரவிப்பு விழாவில் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், தெல்லிப்பளை துர்காதேவி தேவஸ்தான தலைவர் ஆர். திருமுருகன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
பிரித்தானியாவில் ஈழத்தமிழருக்கு சொந்தமான வர்த்தக நிலையத்தில் விசா இன்றி பெண்ணொருவர் பணியாற்றிய நிலையில் உரிமையாளருக்கு எதிராக 45,000 பவுண்ட் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தை பின்புலமாக கொண்ட ஈழத்தமிழருக்கு சொந்தமான வர்த்தக நிலையம் ஒன்றுக்கு இவ்வாறு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது.
பிரித்தானியாவில் கோவென்ட்ரி பகுதியில் உள்ள வணிக நிறுவனம் ஒன்றில் இலங்கை பெண்ணொருவரை வேலைக்கு சட்டவிரோதமாக அமர்த்தியமை உள்துறை அலுவலகத்தினால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மேற்கு மிட்லாண்ட்ஸ் பகுதியில் சட்டவிரோத குடியேற்றம் மற்றும் வேலைவாய்ப்பை தடுக்கும் நோக்கில் நடத்தப்பட்ட அதிரடி சோதனையின் போது இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அல்பானி வீதியில் உள்ள தமிழருக்கு சொந்தமான வர்த்தக நிலையத்திற்கு கடந்த ஆண்டு அக்டோபர் மாதத்தில் குடிவரவு அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையிட்டனர். இதன்போது அங்கு பணிபுரிந்த 49 வயதான இலங்கை பெண் தங்கியிருப்பதற்கான விசா காலம் முடிவடைந்த பின்னரும் சட்டவிரோதமாக தங்கியிருந்தமை கண்டறியப்பட்ட நிலையில் கைது செய்யப்பட்டார். இதனைத் தொடர்ந்து தகுந்த ஆவணங்களின்றி பெண்ணை வேலைக்கு அமர்த்திய அந்த கடையின் உரிமையாளருக்கு 45,000 பவுண்ட் அபராதம் விதிக்கப்பட்டது. யாழ்ப்பாணத்தை பின்புலமாக கொண்ட ஈழத்தமிழருக்கு சொந்தமான வர்த்தக நிலையம் ஒன்றுக்கே இவ்வாறு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியா முழுவதும் ஆவணமற்ற புலம்பெயர்ந்தோரின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதை தடுக்க இதுபோன்ற சட்டவிரோத வேலைவாய்ப்புகளுக்கான அபராத தொகையை உள்துறை அலுவலகம் அண்மையில் உயர்த்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மக்கள் விடுதலை முன்னணியானது அதன் ஆரம்பகால கொள்கைகளிலிருந்து தற்போது திசை மாறி பயணித்துக் கொண்டிருக்கிறது என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச குற்றம் சாட்டியுள்ளார்.
மக்கள் விடுதலை முன்னணி எனப்படும் JVP ஊடாகவே தனது அரசியல் பயணத்தை விமல் வீரவங்ச ஆரம்பித்தார். எனினும் அவரின் சர்ச்சைக்குரிய நடவடிக்கை காரணமாக அவரை கட்சியை விட்டு வெளியேற்றும் முடிவை JVP எடுத்திருந்தது. அதற்கு முன்னதாகவே அவர் பதவி விலகி தேசிய சுதந்திர முன்னணி எனும் புதிய கட்சியை ஆரம்பித்தார். அத்துடன் மஹிந்த அரசாங்கத்துடன் இணைந்து அமைச்சு பதவிகளையும் பெற்றுக் கொண்டார். கடந்த பொதுத் தேர்தலில் அவர் போட்டியிடவில்லை. தேசிய மக்கள் சக்தி ஆட்சி மலர்ந்த பின்னர் JVP மீது விமல் வீரவங்ச கடும் விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றார். இந்த நிலையில் கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் தான் இருந்த காலத்தில் இருந்த JVP அல்ல தற்போது காணப்படுகின்ற கட்சி எனவும் செயல் என்பதை விட வாய்ச்சொல் வீரர்களாகவே அந்த கட்சியினர் செயற்படுவதாகவும் குறிப்பிட்டார். அது மட்டுமல்ல, இந்தியா மற்றும் அமெரிக்காவிற்கு சார்பாக செயற்படும் நிலைமையை காணப்படுகிறது எனவும் இவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கட்சி தலைமையகத்தில் புரட்சியாளர்களின் படங்கள் மட்டும் வைத்துக் கொண்டு அவர்களின் கொள்கைகளுக்கு முற்றிலும் மாறுபட்ட விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் புதிதாக அமையவுள்ள தென்மராட்சி கிழக்கு பிரதேச செயலகத்துக்கான காணியை பெற்றுக்கொள்வது தொடர்பான கலந்துரையாடல் சாவகச்சேரி பிரதேச சபை கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றுள்ளது.
தென்மராட்சி பிரதேச செயலாளர் பிரான்சிஸ் சந்திரா சத்தியசோதி தலைமையில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் நாடாளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் இளங்குமரன், சாவகச்சேரி பிரதேச சபை தவிசாளர் பொன்னையா குகதாசன், அரசு அதிகாரிகள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். இதன்போது பிரதேச செயலகத்தை அமைப்பதற்கான 20 பரப்புக்கு மேற்பட்ட காணிகளை வழங்குவதற்கு 4 நன்கொடையாளர்கள் முன்வந்தனர். மேலும் நன்கொடையாளர்கள் காணிகளை வழங்குவதற்கு முன்வருவதற்கான திகதி இம்மாதம் 31ஆம் திகதி வரை வழங்கப்பட்டுள்ளது. அவ்வாறு வழங்க முன்வருபவர்களுடைய காணிகளிலிருந்து பொருத்தமான காணியை தெரிவு செய்து அவ்விடத்தில் பிரதேச செயலகத்தை அமைப்பதற்கு பரிந்துரை செய்யப்படும் என இன்றைய கலந்துரையாடலில் தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டது.
பீகாரை விட தமிழகத்தில் அதிக வாக்காளர்கள் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் சட்டசபை தேர்தல் நடைபெறவிருக்கும் நிலையில் வரைவு வாக்காளர் பட்டியல் நேற்று வெளியிடப்பட்டது. கணக்கெடுப்பு பணிகள் ஆரம்பிக்கப்படும் முன் 6.41 கோடி வாக்காளர்கள் இருந்தனர். தற்போது 5.43 கோடி பேர் உள்ளதாகவும் 97.38 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி பீகாரை விட தமிழகத்தில் அதிகளவில் வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இஸ்ரேலுக்காக உளவு பார்த்த குற்றச்சாட்டின் பேரில் ஒருவர் ஈரானில் தூக்கிலிடப்பட்டுள்ளார்.
மேற்காசிய நாடான இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீனத்தில் காசாவின் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் ஹமாஸ் பயங்கரவாத அமைப்புக்கும் இடையே 2 ஆண்டுகளாக போர் நடைபெற்று வந்துள்ளது. இதன்போது இஸ்ரேல் மீது மற்றொரு மேற்காசிய நாடான ஈரானும் தாக்குதல் நடத்தியுள்ளது.
கடந்த ஜூன் மாதம் ஈரான் மீது இஸ்ரேல் 12 நாட்கள் நடத்திய வான்வெளி தாக்குதலில் 1100 பேர் கொல்லப்பட்டனர். இதற்கு பதிலடியாக ஈரான் நடத்திய ஏவுகணை தாக்குதலில் இஸ்ரேலில் 28 பேர் கொல்லப்பட்டனர். இதன் பின்னர் உளவு பார்த்த குற்றத்திற்காக ஈரானில் 11 பேர் தூக்கிலிடப்பட்டுள்ளனர். இதன் தொடர்ச்சியாக இஸ்ரேலுக்கு உளவு பார்த்ததாக மற்றொருவருக்கு நேற்று மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தையிட்டி புத்தர் சிலை விவகாரம் பொறுப்பற்ற விதத்தில் பதில் வழங்கியுள்ள ஆளும் கட்சியின் யாழ் நாடாளுமன்ற உறுப்பினர். இலங்கைக்கு பயணம் செய்யவுள்ள இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜனவரியில் இந்தியா செல்ல திட்டமிட்டுள்ள டில்வின். யாழில் ஊழல் மோசடிகளில் சிக்கியுள்ள அரசு அதிகாரிகள் பதவி பறிபோகும் எனவும் எச்சரிக்கை. கட்சியின் கொள்கைகளில் இருந்து திசை மாறிய தேசிய மக்கள் சக்தி, விமல் வீரவன்ச பகிரங்க குற்றச்சாட்டு. ஈழத்து கவித்துவ கலைஞர் வாகீஸ்வரனுக்கு கௌரவிக்கும் விழா, அரசியல் தலைவர்கள் உள்ளிட்ட பலர் பங்கேற்பு.
இத்துடன் IBC தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்கின்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.